இது ஒரு மினி விலாக் தாங்க. இப்போ சாதம் வடிக்கிற பானையை வந்து நான் குக்கரில் கவுத்தி வச்சுட்டேங்க. அப்படியே வடிஞ்சிரும். இப்போ மறுநாள் வந்து அந்த கஞ்சி எடுத்துருக்கும்போது பாருங்க, இட்லி மாதிரி அப்படி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது சும்மா உங்களுக்கு பார்க்கணுன்னு எடுத்து காமிச்சேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எடுத்து அந்த வடித்த கஞ்சி மறுநாள் தான் எடுத்திருக்கேன் அந்த புளிச்ச கஞ்சியை. அதை எடுத்து இந்த வீட்டில் அரைச்ச பொடி தாங்க இந்த இது பூசு பொடி, குளியல் பொடியாகவும் நம்ம பயன்படுத்தலாம். முகத்துக்கு மட்டும் பூசினோம்னா பூசு பொடிம்பாங்க, உடம்புக்கு ஃபுல்லாகவே நம்ம போட்டு குளிச்சுக்கலாம். இதில் எல்லாமே கலந்துருக்குங்க. ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், சோத்து கத்தாழை, பயிர் வகைகள், பருப்பு வகைகள் நிறைய எல்லாமே சேர்த்துருக்கிறதால இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதை பூசிக்கலாம். இந்த சோத்துக்கத்தாழையை நான் அடிக்கடி நம்ம தலைக்கு அரைக்கிற பேக் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தும் போது இதை வந்து இந்த மாதிரி இப்போ செடியிலேருந்து கட் பண்ணிட்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இது தண்ணி வந்து இந்த மாதிரி டீ டிகாஷன் மாதிரி இருக்கும். அந்த கலர் மாறுற வரைக்கும் தண்ணி மாற்றிக்கிட்டே இருங்க. எப்போ பியூராக தண்ணி இருக்கோ அப்போ யூஸ் பண்ணுங்கள். சைடில் உள்ள முள்ளெல்லாம் வெட்டிட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துருங்க. இப்போ கஞ்சியில் இந்த பொடியை ஊற போட்டது வந்துங்க நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்க்ரப் பண்ணலாம், பட் ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப ரஃப்பாக இருக்காது. அதனால தான் ஒரு 2-3 நிமிஷம் இந்த கஞ்சியில் போட்டோம்னா ரொம்ப சாஃப்டாகிடும். அதை ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி உடம்புக்கு முகத்துக்கு குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சனில் நான் அப்படி வச்சுக்கிட்டு அப்பப்போ நான் முகத்துக்கு இந்த மாதிரி கைக்கும் முகத்துக்கும் இந்த மாதிரி பூசி குளிச்சுக்குவேங்க, கழுவிக்குவேன், குளிச்சுக்குவேங்க. பாத்ரூமில் கொண்டு போய் வச்சுக்கிறத விட இப்படி வச்சுக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும். முகத்துக்கு கைக்கு அப்பப்போ கழுவிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் உடம்பு ஃபுல்லாகவும் போட்டு குளிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.